வணக்கம் அன்புள்ளங்களே, இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி பரிசுத்த பனிமய மாதா பேராலயத்தினுடைய வளாகத்தில் இருக்கக்கூடிய புனித லூர்து அன்னை கெபில தான் இருக்கேன். இந்த லூர்து அன்னை கெபி கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு மேலாக இந்த பகுதியில் இருக்குது. மாதா கோவிலுக்கு நிறைய பேர் வந்திருப்பீங்க. வந்திருந்தா கண்டிப்பாக இந்த கெபியை பார்த்துருப்பீங்க. சில பேர் ஆலயத்துக்கு உள்ளே போயிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியிருந்திருக்கலாம், கவனிக்க மறந்துருக்கலாம். இனிமேல் வந்தீங்கன்னா இந்த கெபியை வந்து கண்டிப்பாக பாருங்கள். 1858 லூர்து நகரில் பெர்னத் அப்படிங்கிற ஒரு பெண்மணிக்கு மாதா வந்து காட்சி கொடுத்துருக்குறாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெசப்பியர் குகை அப்படின்னு ஒரு குகை அங்கே இருக்குது லூர்து நகரில். அந்த இடத்துல ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, 18 முறை காட்சி கொடுத்துருக்குறாங்க. அதில் மாதாவுடைய காட்சியின் போது கடைசி அவங்க சொன்னது, நாமே அமல உற்பவம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த இதுக்கு மேலே பார்த்தீங்களா, சுரூபத்துக்கு மேலே எழுதியிருக்கு பாருங்கள். இது வந்து லத்தீனை அப்படியே ஆங்கிலத்தில் வந்து எழுதியிருக்காங்க. இதற்கு தமிழ் அர்த்தம் வந்து நாமே அமல உற்பவம் அப்படிங்கிறதான். அந்த லூர்து நகரில் அங்கிருந்து அந்த குகையில் மாதா காட்சி கொடுக்கும்போது ஒரு அற்புதத்தை நிகழ்த்தணும் அப்படிங்கிறக்காக அந்த பெண்ணை வந்து அந்த இடத்துல தோண்ட சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு சின்ன தண்ணி ஊற்று மாதிரி வந்திருக்கு. நாளடைவில் அது பெரிய நீரோடையாக மாறி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஆறு மாதிரி பெரிய தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த இடத்துல நிறைய நோயாளிகள் தங்களுடைய வியாதிகளோடு இங்கே வந்து இந்த தண்ணீரில் மூழ்கி எந்திருக்கும் போது அல்லது இந்த தண்ணீரை மேலே தெளித்து கொள்ளும் பொழுது குணமடைவதா நம்புகிறாங்க. 1873 ஒரு விஞ்ஞானி ஒருத்தர், மருத்துவ விஞ்ஞானி அவர் என்ன பண்ணுறாரு, இந்த லூர்து அன்னையை பற்றி கேள்விப்பட்டு இது உண்மைதானா இல்லையா, ஏன்னா அவருக்கு வந்து இதில் விசுவசிக்கல, அவர் இதெல்லாம் சும்மா அப்படிங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்திருக்காரு. அங்கே என்ன தான் நடக்குது, நிறைய பேர் போய் குணமாயிட்டு வர்றாங்கன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மைதானா? ஏன்னா மனநோயாளிகள் போய் குணமடைகிறதுங்கிறது வேறு விஷயம். அவங்களுக்கு அந்த சூழல் மாறும் பொழுது அதனால் கூட மனநோய் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உடலில் ஏற்படக்கூடிய வியாதிகளுக்கும் வந்து குணமடைகிறாங்கன்னா அந்த நம்பிக்கையே இல்லை, நான் போய் பார்த்தா தான் நம்புவேன்னு சொல்லிட்டு அவர் வந்திருக்காரு. அவரோடு வந்திருந்த ஒரு நோயாளி ஒருவர், நிறைய காயங்களோடு இருந்தவர், அந்த ஆற்றில், லூர்து நகரில் அந்த ஆற்றில் மூழ்கி அவர் எழுந்திருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா குணமடைகிறத கண் முன்னே பார்த்துருக்காரு. அவர்கிட்ட கேட்டிருக்காரு, இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது, அந்த வியாதியுடைய தாக்கம் எப்படி இருக்குன்னு கேட்கும்போது, என் உடம்புலேருந்து ஒரு பெரிய பாரமே இறங்கி போன மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு பெரிய சுமை குறைந்த மாதிரி எனக்கு இருக்குது, என்னுடைய வியாதிகள்லாம் போயிடுச்சு அப்படின்னு அவர் அவ்வளோ சந்தோஷமாக பேசியிருக்காரு. கண்ணெதிரே பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் இந்த விஷயத்தை விசுவசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நகரில் இருக்கக்கூடிய லூர்து அன்னையின் கெபி தான் இங்கே வச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 8ஆம் தேதி தான். டிசம்பர் 8ஆம் தேதி ஏன் விசேஷ நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிசம்பர் 8ஆம் தேதி மரியாவின் அமல உற்பவ விழா இல்லைன்னா தேவமாதா கருவுற்ற நாள் வந்து கொண்டாடப்படுது. இயேசுடைய தாயான மரியா வந்து தன்னுடைய தாயின் வயிற்றில் பாவமின்றி கருவானதை குறிக்கும் கத்தோலிக்க திருச்சபையின் ஒரு முக்கியமான விழா தான் இந்த அமல உற்பவ விழா. நீங்கள் டிசம்பர் 8ஆம் தேதி இங்கே வந்தீங்கன்னா மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் முக்கியமான ஒரு ப்ரேயர் வந்து இங்கே நடக்கும். ஏன் அப்படின்னா அந்த 12லேருந்து 1 மணிக்குள்ளே தான் வந்து மாதா வந்து வரப்பிரசாதத்தின் நேரமாக அறிவிச்சிருக்கிறாங்க. வரப்பிரசாதம் தான் உங்களுடைய வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் நீங்கள் கேட்கக்கூடியது நடக்கக்கூடிய விதமாக அந்த வரங்களை மாதா தரக்கூடிய நேரம் 12 to 1 தான். நீங்கள் அதுக்குள்ளே வந்துருங்க. கரெக்டாக நீங்கள் அதுக்கு முன்னாடியே வந்துட்டீங்கன்னா கரெக்டாக அந்த 12 to 1 தான் அந்த பிரார்த்தனை நடக்கும். அதில் கலந்துக்கிட்டிங்கன்னா அநேக உங்களுடைய வரங்கள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை சொல்கிறாங்க கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள். ஸோ நீங்கள் மாதா கோவிலுக்கு இனிமேல் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கெபியையும் பார்த்துட்டு போங்க. சரி நேயர்களே, மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கு சொந்தமான உங்கள் அன்பு அறிவிப்பாளர் ஆர் ஜூடு. வணக்கம் அன்புள்ளங்களே.